ஐயப்ப சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹரிதாஸ் சம்மந்தப்பட்ட இந்த வீடியோ, அவர் வந்து நம்ம சென்னையில் பதுங்கி இருந்ததுக்கு உண்டான மொத்த எவிடன்ஸும் யார் யாரெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, இவருங்க சம்மந்த வீடியோ நம்ம வந்து அவங்க அண்ணன் வந்து அரசாங்க ஊழியர், அரசாங்க துறையில் வேலையில் இருக்கிறாரு. அவனுக்கு 2 அக்கா, கேசவன் கலைவாணி என்றவருக்கு தம்பதிக்கு பிறந்தவர் தான் நம்ம ஹரிதாஸ் என்றவர், காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். அவர் தான் ஜெகனோட அடுத்து ரைட் ஹேண்ட் சைடில் இருந்தவர். அவர் பல ஆயிரம், கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடிக்கு மேலே பொதுமக்கள்கிட்ட பணத்தை சுருட்டி அந்த இவர் கைது ஆகாத இருக்கிறதுக்காக தனசேகர் அவனுக்கு நல்ல கழுவுற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான், தனசேகருக்கும் ஜெகனுக்கும். இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹரிதாஸோட அண்ணன், அவங்க அக்கா 2 பேர், இவங்க எல்லாருமே அவங்க சென்னையில் செட்டில் ஆகிட்டு இருக்க சொல்ல இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க மீண்டும் காஞ்சிபுரத்துக்கு வர்றதா ஒரு வீடியோ ஒரு சிலர் சொல்கிறாங்க. பட் காஞ்சிபுரத்துக்கு வராங்களோ இல்லையோ, பட் ஆனால் இவங்களை பற்றின ஃபோட்டோஸோ வீடியோவோ நாம் ஒரு வீடியோ போட போகிறோம். எங்கள் அண்ணன் அவங்க அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு 1000 கோடிக்கு மேலே இவர் தான் வசூல் பண்ணி பொதுமக்கள்கிட்ட மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தி ரொம்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிறாங்க. யார் துயரத்தை ஏற்படுத்துன்னு ஹரிதாஸ் மன உளைச்சல் ஆளாகி போட்டு இவர் அப்ஸ்டாண்டிங் ஆகிட்டார். அதனால் அதுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருந்து இவர் கைதாகாத இருக்கிறதுக்கு நம்ம தனசேகர் ரொம்ப கழுவுற வேலை பார்த்து அருமையாக வேலை செஞ்சு விட்டுருக்கிறாரு. அவர் பற்றின இந்த வீடியோவை நானும் போட போகிறேன். அவங்க அண்ணன், அவங்க அக்கா, இவங்களாம் இருக்கிறாங்க. இவங்களுக்கு எத்தனை கோடியில் இவ்வளோ, இவங்க பேரில் என்னென்ன இருக்குது, அவங்க அண்ணன் எத்தனை கோடியில் சொத்து வச்சுருக்காரு. இப்போது அதிகம் இந்த வீடியோ நான் போட்டேன் அப்படின்னா இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஜெகன் இருக்கிறாருன்னு வச்சுங்க, அவருக்கு மச்சான் வெங்கடேசன், அதுக்கப்புறம் ஹரிஷ், அதுக்கப்புறம் அவங்க கிருஷ்ணவேணி அவங்க ஒய்ஃபு, அதுக்கப்புறம் அவங்க தம்பி சண்முகம், வெங்கடேசனோட அப்பா, இவங்கெல்லாம் எத்தனை கோடி போட்டிருக்கிறாங்க, 30 கோடிக்கு மேலே எவ்வளோ, இவங்களாம் எப்படி சொத்து வந்தது இப்போது அப்படின்றதுனா, இப்போ காவல்துறை இதை பற்றின விசாரிப்புலாம் எதுவுமே இல்லாமல் அப்படியே மேலோக்கில் போயிட்டாங்க. ஒன்லி அவர் மட்டும் தான் கைது பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இப்போ ஹரிதாஸ் ஆல்ரெடி நம்ம டைவர்ட் ஆகி அங்கங்கே போகுது. நம்ம என்ன வீடியோ பேச வந்தோம்னா தனசேகர் நினச்ச உடனே நம்மளுக்கு வேறு இடத்துல டைவர்ட் ஆகுது இந்த மைண்ட் செட்டு. அப்படி இவங்க 2 பேருக்கு இவங்க உறவினருக்கெல்லாம் எவ்வளோ எத்தனை ஆயிரம் கோடி சொத்து இருக்கும், இவங்க எத்தனை ஆயிரம் கோடி இதில் சம்பாரிச்சிருப்பாங்க, எவ்வளோ கோடி இருக்குது, இவ்வளோ இருக்கும். இவனுங்களுக்கு மட்டுமே ஸ்கெட்ச் போட்டாங்க நம்ம காவல்துறை. அதில் ஒருத்தர் மட்டும் கைது பண்ணிட்டாரு நம்ம ஜெகன்றவர். மிச்சம் எல்லோரும் 18 பேர் இவங்களால் பிடிக்க முடியாமல் இருக்கிறாங்க. எல்லாருமே அமேசான் காட்டில் தங்கியிருக்கிறாங்க. அதனால் இவங்களால் பிடிக்க முடியல காவல்துறையால். அதை விட்டுருங்க. இது சம்மந்தமாக நாம் இவங்களுக்கு பேரில் இருக்கிற சொத்துங்களாம் இருக்குது இல்லையா, இது சம்மந்தமாக நான் இவங்களோட ஃபோட்டோ போட்டு நம்ம எங்களை யூடியூப்பில் நம்ம போட போகிறோம். இன்னும் மேரேஜ் ஆகாது இருக்கிற நம்ம ஹரிதாஸுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். கண்டிப்பாக நீ வந்து தனசேகர் கூட இருக்கிற அப்படின்னா கண்டிப்பாக நீ அவருக்கு சொம்பு கூஜா தூக்கலாம், அவருக்கு உனக்கு கூஜா தூக்கலாம்டா. ஆனால் நாங்களாம் என்னத்த பாவம் பண்ணோம்? இவங்க நீங்கள் ரெண்டு பேர் கோடி கணக்கில் எதுவுமே கொட்டி எதனா பண்ணிட்டு போங்கடா. நாங்கள் பணத்தை போடும்போதெல்லாம் என்ன முதலீடு பண்ணுறீங்கடா என்னன்னு சொல்லி சொல்லி அதே ஹரிதாஸ்ன்ற டேய் உனக்கு தான் சொல்கிறேன் இந்த வீடியோவில், ஹரிதாஸ் நீ என் மனைவிக்கு 5 கிலோ தங்கம் வாங்கி கொடுப்புன்னு சொல்லி எனக்கு ஆசையை வார்த்தை கூறின நீ இந்த வீடியோ மூலிமா நான் உனக்கு சொல்கிறேன், உன் மனைவிக்கு எத்தனை கிலோ வாங்கி தங்கம் நீ கூச்சி வச்சிருக்கிற, ஜெகனோட மனைவி எத்தனை கிலோ தங்கம் வாங்கி கூச்சி வச்சிருக்கிறா, தனசேகர் மனைவி எத்தனை கிலோ தங்கம் வாங்கி கூச்சி வச்சிருக்கிறா அப்படின்றது எந்த பேங்க்கில் வச்சுருக்கிறீங்களோ, எவ்வளோ எத்தனை கோடியில் வாங்கி வச்சுருக்கிறீங்கன்ற விஷயம்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீ இந்த மாதிரி என்னை ஆசையை வார்த்தை கூறி தனசேகர் உன்னை கூட்டின்னு வந்து உட்கார வச்சுட்டு இத்தனை கிலோ தங்கம் வாங்கி இந்த தாலிலாம் அடமானம் வச்சு, வீடுலாம் அடமானம் வச்சு, 10 பிளாட் அடமானம் வச்சு அந்த பணத்தை நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு டைமாக அந்த 1 கோடி ரூபாய் 2 கோடி ரூபாய் மொத்தமாக 6 மாதத்தில் 2 கோடி கொடுத்து விட்டோம். 3 மாதத்தில் 1 கோடி பண்ணிட்டு தான் ஆஃபீஸ் ஆண்ட நான் வந்தேன். வரும்போது இந்த வார்த்தை நீ சொன்னேன். ஆனால் நீ இப்போ அப்சண்ட் ஆன பிறகு நான் இவ்வளோ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன், அவங்ககிட்ட நீ அவனுக்கு கூஜா தூக்கின்னு அவன் சொத்து உன் சொத்துலாம் தனசேகர் விற்றுக்குன்னு இருக்கிறானே வழிய எங்கள் கடனை கொடுக்கணும்னு கூடியா இருந்தால் கூட அவன் போனதெல்லாம் தின்னு அவன் என்ன தான் பண்ணாலும் கொஞ்சமாவது இந்த மாதிரி இந்த இவ்வளோ கோடி கடனில் இருக்கிற மக்கள்லாம் கொஞ்சம் காப்பாற்றி விடுங்கன்ற நன்றி விசுவாசம் இல்லாத ஒரு 1ஆம் நம்பர் பொறுக்கி பையனடா நீ. ஹரிதாஸ் என்ற புறம்போக்குக்கு இந்த வீடியோ போட்டுருக்கிறேன். இவன் இதெல்லாம் பண்ணல, இந்த கொஞ்சம் வீடியோ இந்த மாரி கொஞ்சம் பேர் இருக்கிற மக்களுக்கெல்லாம் இந்த பணத்தை இந்த ஹரிதாஸ்ன்றவன் இந்த விஷயத்தை தனசேகர்கிட்ட சொல்லி இந்த கடனை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணல அப்படின்னா விபத்துன்றதுரா உனக்கு மட்டும்லாம் கிடையாது. என் உயிர் போகிற தருவாயில் வரும்போது கண்டிப்பாக தனசேகரோட பொண்ணு புள்ளையாக இருந்தாலும் சரி, நீயாக இருந்தாலும் சரி, உனக்கு அண்ணன் பசங்களாக இருந்தாலும் சரி, உன் அக்கா பசங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் அப்பா உங்கள் அம்மாவாக இருந்தாலும் சரிடா. பட் எதனா ஒரு சம்பவம் பண்ணணும் இல்லையாடா. பட் ஏன்னா இறைவன் வந்து ஒரு செயலாக ஒரே போக்கில் போய்கிட்டே இருக்க மாட்டான். அரசன் அன்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும். ஒரு நாளைக்கு கொல்றத நீங்களும் பார்ப்பீங்க. பட் நான் கொல்றனோ இல்லையோ தெய்வம் கொல்லும் கண்டிப்பாக. அதனால் இவங்க நீங்களாம் ரொம்ப சேஃபாக இருக்கிறதா நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. இதுக்கு உண்டான சொல்யூஷன் என்ன அப்படின்னா, நான் 5.5 கோடி கொடுத்தா கூட 5.5 கோடி முழுசாக நான் உங்களை கேட்கல. எனக்கு சம்மந்தப்பட்ட ஆளுங்களுக்கு இவ்வளோ பேருக்கு இவ்வளோ பணம் தரோன்ற டீட்டெயிலு எல்லாமே தனசேகர் பண்டார பையனுக்கு தெரியும். என் வாழ்க்கையில் இத்தனை கோடி விட்டுட்டோம், இந்த நான் எந்த வித ஃபீலும் பண்ண தேவை எனக்கு எதுவுமே அந்த வருத்தமான எனக்கு இருக்கிற கடனை கொடுத்துட்டு என்னை நிர்கதியாக விட்டால் எனக்கு போதும். என் காரை நான் மீட்டுக்கிறேன், என்னோடய வீட்டை நான் மீட்டுக்கிறேன். போன மனையெல்லாம் போனால் கூட போயும்போது நான் மீண்டும் எதை வேணாலும் எந்த மனையும் எனக்கு திருப்பி வாங்கி தர தேவையில்ல. அந்த பண்டார பையன் எல்லா மனையும் எனக்கு வாங்கி தரேன், நீ வித்துடுறான்னு சொன்னான் அந்த பண்டார நாய். அவன் அதெல்லாம் எனக்கு வாங்கி தர தேவையில்ல. அவன் பொண்ணும் பையனும் உயிரோடு வாழணும் அப்படின்னா நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் அவனா நானா பார்க்கறதுக்கு இதெல்லாம் இது ஒரு போட்டி கிடையாது. அந்த பண்டார பையன் கழுது போடுறதையும் மாடு போடுறதையும் பன்னி போடுறதையும் துண்ணுக்கிட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன். அவனுக்கு புத்தி வரலடா ஹரிதாஸை, நீ போய் அவனுக்கு சொல்லு.
ஒருத்த ஜெகன்ன்ற பொறுக்கி பையன் இவன்லாம் நீங்களாம் போய் அவனுக்கு சொல்லுங்கடா. அந்த பண்டார பையனுக்கு உனக்கு கூஜா தூக்குனா கூட அவனுக்கு வந்து உங்களுக்கு கழுவி விட்டா கூட, பட் இதெல்லாம் தப்பு சார். பல கோடிக்கு நீங்கள் சம்பாரிச்சிருந்தா கூட, 5-6 வீடு வச்சிருந்தா கூட அவனை இவ்வளோ மோசமாக பண்ணியிருக்கிறீங்க சார். அதனால் நீ அந்த வேலைக்கு அந்த கடனை கொடுக்குற வேலையை சொல்லுங்கடா நீங்கள். அப்படி இல்லைன்னா உன் சொந்த பந்தங்களோட வீடியோ ஃபோட்டோஸ்லாம் நான் போடுறதுக்கு முழு உரிமை இருக்குது. ஜெகனன்றவன் என்னை ஆசையை வார்த்தை கூறி எவ்வளோ பணம் எத்தனை கோடி ஆனாலும் இவ்வளோ போடுங்க சார் நாங்கள் கேரண்டின்னு சொன்னால், அதே போல் தனசேகரன்ற பண்டார பையன் எல்லாத்துக்கும் முழு பொறுப்பு நான் சொன்னான். ஹரிதாஸ்ன்றவன் 5 கிலோ தங்கம் வாங்கி நீங்கள் கொடுப்பீங்க சார் அப்படின்னு சொன்னான். இவ்வளோ ஆசையை காட்டுறதுனால தான் 30 வருஷத்தோட உழைப்பு பணத்தை எடுத்துன்னு வந்து உங்ககிட்ட நான் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சு. என்னோட அதான் அந்த சதுரங்க வேட்டை மாதிரி ஒரு படம் ஒன்று எடுத்த மாதிரி அந்த மாதிரி சூழ்நிலை தான் என்னோட பேராசை தான். கண்டிப்பாக அதை நான் அதனால தான் என் சொத்துலாம் நான் கொடுத்துட்டேன். இவனுங்களை நான் ஏமாந்துட்டேன்னு புரிஞ்சுக்கினேன் நான். அதனால தான் நான் அந்த சொத்து நான் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. நான் இழந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக உங்களோட வாரிசுகளை நல்லபடியாக நீங்கள் காப்பாற்றி வச்சிங்க. இந்த கடனை கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களோட பற்றி அந்த வீடியோவை போட மாட்டேன். திரும்பவும் நான் சொல்கிறேன். பட் கண்டிப்பாக நான் இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்கோ ஒரு நாள் என்னோடய கோவம் உச்சக்கட்ட போகும்போது, அதாவது <clears throat> நீங்கள் என் மேலே என்ன கேஸ் வேணாலும் கொடுங்கடா, டேய் பொட்டை பசங்களா, ஒரு நாளும் உங்களை நான் கை வைக்காத வரைக்கும் அரசாங்கம் என் மயிறு கூட பிடுங்க முடியாது. தமிழக அரசாக இருந்தாலும் சரி, இது காவல்துறையாக இருந்தாலும் உங்கள் மேலே நான் கையை வைக்காத வரைக்கும் யூடியூப்பில் நான் எதை வேணாலும் போட்டாலோ எதை திட்டினாலோ என்னம்மா ஏசுனாலோ சரி, எனக்கு கடன் கொடு வேண்டிய உண்டான ஒரு விஷயத்தை நான் கேட்குறேன், அவனுக்கு சரியான பதில் கொடுக்கல, எனக்கு வேறு கருத்து வேறுபாடுக்குனால என்னோடய வீடியோ இது போடணும் இதனால போட்டுக்கிறேன். நான் உங்களை எந்த வித கையை வைக்காத வரைக்கும் அரசாங்கம் என் மயிறு கூட பிடுங்கிறதுக்கு சட்டத்தில் இடம் கிடையாது. புரியுதுங்களா? நான் ஆபாசமான வார்த்தைகளை உங்களை திட்டியிருந்தா கூட, ஏன்னா நான் மன உளைச்சல் ஆகியிருக்கிறேன், பல கோடி நான் பணத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் பைத்தியமாகி உங்ககிட்ட விளையாடிக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பைத்தியம் ஒரு நாள் வந்து அந்த பைத்தியத்தோட வேலை காட்டும் போது உங்களுக்கு தெரிய வரும் அன்றைக்கி. அதனால் உங்கள் சொந்த பந்தங்களோட எல்லா டீட்டெயிலும் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் சொந்த பந்தங்களில் ஒரு இழப்பு ஏற்பட்டால் கூட சரி, தமிழ்நாட்டுக்கு ஐயப்ப சொந்தங்களை மொத்த பேருமே சந்தோஷப்படுவாங்க. ஒருத்தன் இழப்பட்டு ஏற்பட்டால் கூட எவங்கன்னா ஒரு ஆளுக்கு நான் போட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு விஷயம். போட்டால் எனக்கு பணம் வராது, பட் நான் அன்றைக்கோட உயிரோடு நானும் இருக்க மாட்டேன். புரிஞ்சுதா? இந்த விஷயத்தை கண்டிப்பாக நான் செய்யும் ஒரு நாள். தனசேகராக இருந்தாலும், அவன் மனைவியாக இருந்தாலும், அவன் பொண்ணாக இருந்தாலும், அவன் பையனாக இருந்தாலும், அதே போல் ஹரிதாஸ் சம்மந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும், அதே போல் ஜெகன் சம்மந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நான் இந்த விஷயத்தை செஞ்சிடும். இது வந்து மிரட்டல் கிடையாது. நீங்கள் எந்த டிஎஸ்பி ஆஃபீஸ்லாம் கொடுங்க, எந்த தமிழக நீதித்துறை கிட்ட எதுவுமே கொடுங்க, எனக்கு ஒரு நீதி கிடைக்கல, இந்த நீதியால் இவன் என்னை ஏமாற்றப்பட்டு நான் துரோகத்தை சந்திச்சதுனால என் வாழ்க்கை நான் முடிக்கணும்னு நினைக்கிற தருவாயில் கண்டிப்பாக உங்களுக்கு இது எல்லாமே ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டாக இது எத்துமாயிட்டு நீதி அரசர்கிட்டையும் டிஎஸ்பி உங்ககிட்ட எவன்னா உனக்கு வாங்கி துண்ணான் பற்றிய லஞ்சமாக அவனுக்கிட்டலாம் போட்டு காட்டுறா, இது சரியான எவிடன்ஸு, நானாகவே வந்து மாட்டிக்கினேன், அவனை நம்ம அடிக்க போனால் அவன் நம்மளை முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ நீங்கள் என்னை கொல்ல வரலான்னு நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. டேய் உன்னை நேரடியெல்லாம் எந்த விஷயமா நம்ம கொல்லவே மாட்டேன்டா, நடக்கும் எல்லாமே உங்களுக்கு ஒரு நேரத்தில் கடவுள் உங்களுக்கு எத்தாந்து கரெக்டாக செய்கிற நேரத்தில் செஞ்சு விட்டு போயிடுவார். செய்கிற நேரத்தில் செய்கிற சம்பவம் தான் முக்கியம். பட்டு இறைவன் செய்வான், நாங்கள் செய்ய தேவையில்ல. இறைவன் கண்டிப்பாக உங்கள் முன்னாடி செய்வான். இதுக்கெல்லாம் நீங்கள் சந்தோஷப்பட்டு வாழ்க்கையை நல்லா அருமையாக சந்தோஷம் வாழ்ந்துக்கிட்டு இருங்க. இந்த பண்டார பையனுக்கு அறிவுரை சொல்லுங்கடா ஜெகனே ஹரிதாஸ், நீங்களாம் நீங்கள் என் மேலே எந்த கேஸ் கொடுத்தாலும் எந்த நீதியரசராக இருந்தாலும் சரி, என்னோடய வெறியில் இருக்கிற நம்ப எந்த போலீஸ்காரன் என் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னாலும் சரி, நான் ஏமாந்து போய் என் வாழ்க்கை கடைசி தருவாயில் இருக்கிற தருவாயில் நீங்கள் எந்த கேஸ் என் மேலே போட்டாலும் என்னை உயிரோடு விட்டால் ஆபத்து கண்டிப்பாக. என்னை உயிரோடு விடா நீங்கள் என்னை கொன்னா மட்டுமே தான் என்னோடய வெறியிலேருந்து நான் வெளியே வர முடியும். அப்படி இல்லைன்னா நாங்கள் போகிற வழி ஓரளவுக்கு தடை இல்லாத போயிடுச்சுன்னா எல்லா கடன் நாங்களே கொடுத்துட்டு வெளியே வந்துடுவோம். நீங்கள் எங்கன்னா போங்கடான்னு விட்டுடுவோம். போகிற வழி எந்த தடை ஏற்பட்டு அதுலேயும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இது சம்மந்தமாக பெரிய பிரச்சனைகள் நிறைய எதனா ஆள் மூலிமா பெரிய பிரச்சனை வந்தது அப்படின்னா நாம் ஒரு முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது காவல்துறைக்காக இருந்தாலும் உங்களுக்காக இருந்தாலும் என்னோடய பதில் இதுதான். இது சம்மந்தமான வீடியோ நான் போட்டுக்கிட்டு தான் இருப்போம். இந்த கடல்லேருந்து ஓயிற வரைக்கும் கண்டிப்பாக. நன்றிங்க.